கோவை சென்ஷிகான் மார்ஷியல் மாணவர்கள் டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று வாழ்த்து பெற்றனர். தலைநகர் டெல்லியில் ஜூலை மாதம் 27ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி என இரு நாட்கள் 8வது நேஷனல் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கேம்ஸ் 2024 எனும் தலைப்பில் கராத்தே, சிலம்பம், டேக்வாண்டா ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கோவையைச் சேர்ந்த சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியைச் சேர்ந்த மாணவர்கள் சோட்டாகான் கராத்தே பயிற்சியாளர்களான விஜயகுமார், ஜஸ்டின் ராஜ், அமல்ராஜ், விஜயகுமார், செல்லப்பாண்டியன், நடராஜ், கதிரவன் ஆகியோர்களிடம் அதற்கான சிறப்பு பயிற்சிகளை பெற்ற மாணவர்களாக ஆதிஷ் பொதியன், அஸ்வின், கவியாழினி, நவீன், அபிநந்தன், நிகாஷினி, தேஜாஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய அளவிலான போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை பெற்றனர். பதக்கங்களை பெற்ற வீரர் வீராங்கனைகள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் விஜயகுமார் கூறியதாவது: கோவையில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நமது தேச முன்னேற்றத்திற்காகவும் வருங்கால இளைஞர்களின் நலனுக்காகவும் சமூக சேவை அடிப்படையில் குறைந்த கட்டணத்தில் சென்ஷிகான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியை நடத்தி வருகின்றதாகவும், இம்மையமானது பாப்பநாயக்கன்பாளையம், கற்பகம் காம்ப்ளெக்ஸ், சின்னியம்பாளையம், டிவிஎஸ் நகர், சங்கோதிபாளையம் ஆகிய இடங்களில் பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகின்றதாகவும் கூறினார். பல மாணவர்கள் பயிற்சி பெற்று மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் முழு பங்களிப்பை அளித்து பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளனர். தற்போது வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அடுத்த முறை சர்வதேச அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு நமது நாட்டுக்காக விளையாட உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ஆதிஷ் பொதியன். இங்கேருந்து நாங்கள் டெல்லி போய் கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு போனோம். அதில் நான் ரெண்டு கோல்டு, அப்புறம் மூணு ப்ரான்ஸ் வாங்கினேன். அப்புறம் நிறையா ஸ்டேட்லேருந்து டெல்லிக்கு வந்திருந்தாங்க. டோர்னமெண்ட் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் நான் வின் பண்ணிட்டு வந்துட்டோம்.